அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Madurai ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடு நம்ம Madurai சிக்கந்தர் சாவடி மெயின் ரோட்டில் அந்த பத்திராபீஸ் இருக்கு இல்லையா, பொதும்பு பத்திராபீஸ் இருக்கும். அந்த சார்பதிவாளர் அலுவலகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800 மீட்டர் தொலைவில் நடந்து போகிற தூரத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு மேற்கு பார்த்த மனையில் மிக சிறப்பான எழில் தோற்றத்தோட இந்த வீடு கட்டி அமைக்கப்பட்டிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா இந்த வீடு தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோடு அமைஞ்சிருக்கு. இப்போ வாங்க நம்ம இந்த வீட்டோட முன்பக்க எழில் தோற்றத்தை ஒரு தடவை பார்ப்போம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மனையில், ஆனால் குறிப்பாக வடக்கு பார்த்த தலைவாசலோட இந்த வீடு கட்டி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டோட முன்பக்கம் இருக்க எம்எஸ் கேட்டை திறந்து இந்த வீட்டோட முன்பக்க பார்க்கிங் ஏரியா ஸ்பேஸை பார்த்துருவோம். இதுதான் இந்த வீட்டோட பார்க்கிங் ஏரியா ஸ்பேஸு. உள்ளே என்ட்ரானோன்னு லெஃப்டில் வந்து வாலில் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இபி மீட்டர் பாக்ஸ் கேபினெட்டுங்க கொடுத்துருக்காங்க. அடுத்த தளத்தில் பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் போட்டிருக்காங்க. மாடிப்படி கீழே இன்வெர்டர் வச்சுருக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் லெஃப்ட் வால்லையும் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. தரைத்தளத்தில் பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. முன்பக்கம் பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் ஒரு 3 படி கொடுத்துருக்காங்க. இந்த படி ஏறினதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தலைவாசல் வந்து வடக்கு பார்த்த திசையில் தலைவாசல் கொடுத்துருக்காங்க. தலைவாசல் டோரு நல்லா அருமையாக பாலிஷ் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோடு அமைஞ்சிருக்கு. இப்போ வாங்க நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதியை பார்த்துருவோம். இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு வந்துட்டோம். இந்த ஹாலில் பாருங்கள், தளத்தில் ஃபுல்லாக 4க்கு 2 வெர்டிஃபைட் டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் அருமையாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது இந்த ஹாலோட ஸ்பேஸ் பார்க்குறோம். நல்ல ஒரு நீளமான ஹாலாக கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு தொங்கு விளக்கு நல்லா அழகாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே பால் சீலிங் வித் லைட் எஃபெக்டோட நல்லா சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த ஹாலில் நல்ல ஒரு பெரிய அளவில் ஜன்னல் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஜன்னல் நல்லா பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அது யூபிவிசி ஜன்னல் ப்ளஸ் வந்து மஸ்கிட்டோ நெட்டோடயே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து பூஜை கப்போர்டு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக மல்டிமீடியா டிவி யூனிட் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அது போக கான்ட்ராஸ்டாக வாலில் பாருங்கள், இந்த பக்கம் மாம்பழ கலரில் அருமையாக பெயிண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க. இப்போ இது மல்டிமீடியா டிவி யூனிட் பார்த்துட்டோம். இப்போ இந்த ஹாலோட மேலே பால் சீலிங் இன்னொரு தடவை பாருங்கள். அடுத்தது அப்படியே அதுக்கு நேராக அந்த ஹால்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ தளத்தில் இருக்க 4க்கு 2 வெர்டிஃபைட் டைல்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். அப்படியே பாருங்க, அடுத்து வந்து ஒரு பார்ட்டிஷன் பண்ணி ஒரு ஏரியா காமிச்சிருக்காங்க. இது மாடுலர் கிச்சன், ஓப்பன் கிச்சனாக கொடுத்துருக்காங்க. அது வுட்லேயே அழகாக நல்லா என்ட்ரியில் பார்ட்டிஷன் பண்ணி இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ வாங்க இப்போ நம்ம இந்த கிச்சனை பார்த்துருவோம். முன்னாடி இங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பெயிண்டிங் திங்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க.
பாருங்கள். அடுத்து வந்து இது ஒரு மாடுலர் டைப் கிச்சனாக தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு மேடை பாருங்கள், நல்ல ஒரு எல் டைப்பில் கிரானைட்டில் மேடை அமைச்சிருக்காங்க. இது ஒரு மாடுலர் டைப் கிச்சனாக தான் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பூரா வந்து எல் டைப்பில் கிரானைட் மேடை, வாலில் ஃபுல்லாக கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அடுத்து அங்கங்கே பார்த்தீங்கன்னா வித் மிரரோடைய அலமாரி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு அலமாரி வித் மிரரோட இருக்குது. பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அடுத்து இங்கே ஒரு அலமாரி வித் மிரரோடைய இருக்குது, கண்ணாடியோடைய. இப்போ நம்ம இந்த மேடை கிரானைட் மேடை பார்க்குறோம். எஸ்எஸ்ல வாஷ் பேஷன் இப்போ உள்ள ட்ரெண்டிங்கில் இருக்க வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் வாலில் ஃபுல்லாக கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா மேலே லாஃப்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணியிருக்கதை பார்க்கணும். வாங்க, இப்போ எல் டைப்பில் லாஃப்ட் ஃபுல்லாகவே அவங்க கப்போர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க. எல் டைப்பில் ஃபுல்லாக லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கிச்சனுக்கு டைல் வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க பாருங்கள், வித் கிளாஸோடைய. நல்லா இது கிச்சன் வார்ட்ரோப்பு நல்லா டைலான வார்ட்ரோப்பாக நல்லா அருமையாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பொதுவாக கிச்சனில் பார்க்க வேண்டியதை கிரானைட் மேடை பார்க்க வேண்டியது பார்த்துட்டோம். நிறைய அங்கங்கே அலமாரி இருக்கிறத பார்த்துட்டோம். லாஃப்டெல்லாம் கபோர்டு பண்ணியிருக்கிறத பார்த்துட்டோம். மாடுலர் கிச்சன் செட்டப் இருக்கிறத பார்த்துட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஹாலில் இருந்து இந்த தரைத்தளத்தில் அமைஞ்சிருக்க பெட்ரூமை பார்த்துருவோம். இப்போ வாங்க நம்ம தரைத்தளத்தில் அமைஞ்சிருக்க பெட்ரூமை பார்ப்போம் வாங்க. இது என்ட்ரி டோர் பார்க்குறோம். அடுத்ததாக நம்ம இந்த பெட்ரூம் பாருங்கள். நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக நீளமாக இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. நல்ல போதுமான அகலமும் இருக்குது. தளத்தில் ஃபுல்லாக சேம் பேட்டர்னில் 4க்கு 2 வெர்டிபி டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நல்லா ஒரு டைலாக பெரிய வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க, வித் மிரரோடே இருக்குது. அது போக மேலே லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணி காமிச்சிட்டாங்க இந்த பெட்ரூம்லையும். பொதுவாக நம்ம பெட்ரூமில் வார்ட்ரோப் பார்க்கணும், லாஃப்ட் ஃபுல்லாக கப்போர்டு பண்ணியிருக்கான்னு பார்க்கணும், அடுத்ததாக ஜன்னல் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ வாங்க நம்ம இந்த பெட்ரூமோட ஜன்னல் பார்த்துருவோம். நல்ல ஒரு பெரிய அளவில் ஜன்னல் கொடுத்துருக்காங்க. யூபிவிசி ஜன்னல் வித்து மஸ்கிட்டோ நெட்டோடய இருக்குது. அடுத்ததாக நமக்கு வந்து பெட்ரூமில் நம்ம அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்கான்னு தான் பார்க்கணும்.
இப்போ நம்ம டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. இன்னும் அவங்க கோப்பு மட்டும் பதிக்காமல் இருக்காங்க. பாருங்கள், இதுதான் பாத்ரூம் ஸ்பேஸு. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக தான் வருது. வால் முழுதும் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு லூவர் கிளாஸ் ஜன்னல் கொடுத்துருக்காங்க. தளத்தில் பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம தரைத்தளத்தில் அமைஞ்சிருக்க இந்த பெட்ரூம் ஸ்பேஸ் தான் பார்த்துட்டோம். இந்த பெட்ரூமில் வார்ட்ரோப் இருக்குது. லாப்ட் ஃபுல்லாக கப்போர்டு பண்ணியிருக்காங்க. ஜன்னல் வசதி இருக்குது. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமும் இருக்குது. இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு திரும்ப வந்துட்டோம். இப்போ நம்ம இந்த வீட்டுக்கு வெளியில் மேல் தளத்தில் அமைஞ்சிருக்க பெட்ரூமை பார்க்க போவாங்க. மேலே மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸு ஃபுல்லாக நல்லா கிரிப்பான டைல்ஸு கொடுத்துருக்காங்க. அது போக மேலே கைப்பிடி வந்து பாருங்கள், மாடிக்கு போகிறதுக்கு எம்எஸ்ல ஹேண்டு ரயில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே லேண்டிங்லேயும் எம்எஸ்ல ஒரு கிரில் கொடுத்துருக்காங்க. இது எம்எஸ்ல தான் ஹேண்ட் ரயில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கெட்ரூம் கட்டியிருக்காங்க மேலே வரையவே. மழை வெயில் எதுவும் வீட்டுக்குள்ளே வராத அளவுக்கு மேலே ஹெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுபோக இந்த லேண்டிங்கில் இருக்க ஸ்பேஸ் பாருங்கள், நல்லா பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுபோக நம்ம இங்கே வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக இங்கே ஒரு டேப் கொடுத்துருக்காங்க. ப்ளக் பாயிண்ட் இருக்குது. வாட்டர் அவுட்லெட் ஹோஸ் போடுறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம இது மேலே இருக்க பெட்ரூமை தான் பார்க்குறோம். இதுவும் வடக்கு பார்த்த தலைவாசலோட தான் மேலே இந்த பெட்ரூம் இருக்குது. இப்போ வாங்க இந்த பெட்ரூமோட ஸ்பேஸ் பார்த்துருவோம். நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய பெட்ரூம் தான் இதுவும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஜன்னல் வசதி இருக்குது. இந்த பெட்ரூம்லேயும் சேம் பேட்டர்னில் 4க்கு 2 வெர்டிபிள் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பெட்ரூம்லேயும் நல்லா லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க. அதுபோக இந்த பெட்ரூமில் பாருங்கள், எக்ஸ்ட்ராவே இன்னொரு ஒரு வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. கீழே விட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமில் 1க்கு 2 வார்ட்ரோப் இருக்குது. அடுத்து தளத்தில் ஃபுல்லாக சேம் பேட்டர்னில் 4க்கு 2 வெர்டிபிள் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட ஸ்பேஸ் பாருங்கள். அடுத்து இங்கிட்ட ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பெட்ரூம்ல இருந்து ரோடு வியூ பார்க்க பண்ணுறதுக்கு இங்கே ஒரு பால்கனி இருக்குது. நல்லா இங்கே வந்து கிரிப்பாக பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. தளத்தில் எம்எஸ்ல ஹேண்ட் டைல் கொடுத்துருக்காங்க. அதுபோக இந்த பக்கம் ரெண்டு வீட்டுக்கும் இடைவெளி விட்டுருக்காங்க. நல்லா சிக்கந்தர் சாவடி மெயின் ரோட்லேருந்து நடந்து வர்ற தூரத்தில் சுமார் ஒரு 800 மீட்டர் தான் இருக்கும்.
இப்போ இந்த பெட்ரூமுக்கு உள்ளே வந்துட்டோம். இப்போ நம்ம அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் பார்க்க வேண்டியது இருக்குது. வாங்க பார்த்துருவோம். இங்கே ஒரு பேசேஜ் கொடுத்துருக்காங்க. அடுத்து இங்கே பாருங்கள், அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் கோப்பை இன்னும் பதிக்காமல் இருக்குது. மித்தபடி வால் முழுதுமே டைல்ஸ் எல்லாம் ஒட்டியிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் லூவர் கிளாஸோடய இருக்குது. தளத்தில் பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. வால் முழுதுமே கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இது ஒரு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு தரைத்தளம் மற்றும் மேல் தளத்தோடு இருக்கிற அமைப்பை பார்த்துட்டோம். இப்போ வாங்க நம்ம இந்த வீட்டோட மொட்டை மாடி பகுதி பார்த்துருவோம். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த மாடிக்கும் செக்யூருக்கும் இங்கே ஒரு எம்எஸ் கேட் கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த கேட்டை ஓப்பன் பண்ணோம்னா இது மொட்டை மாடி பகுதிக்கு வந்துட்டோம். தட்டோடு பதிச்சு நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. கொடிக்கு கம்பி முதற்கொண்டு இருக்குது. அது போக மேலே வாட்டர் டேங்க் ஏரியா போகிறதுக்கு எம்எஸ்ல ஒரு லேடர் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரு ஏணி இருக்குது. இப்போ நம்ம இந்த வீட்டை பற்றி சொல்லுவோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த முனையில் 2 சென்டில் வித் ரோடு உட்பட 2 சென்டு, கிட்டத்தட்ட 900 சதுரடி பில்டிங்கு, ஒரு 23 அடி ரோட்டில் வடக்கு பார்த்த தலைவாசலோட இந்த வீடு கட்டி அமைக்கப்பட்டிருக்கு. 2 பெட்ரூம் இருக்குது, 2 அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது, மாடுலர் கிச்சன் இருக்குது, இன்டீரியர் இருக்குது, பால் சீலிங் பண்ணியிருக்காங்க, லே அவுட் அப்ரூவல் வாங்கியிருக்காங்க, பில்டிங் அப்ரூவல் இருக்குது, நல்ல நீர்வளம் இருக்குது. இந்த வீட்டுக்கு விலை 47 லட்சம் சொல்கிறாங்க. விலை பேசிக்கலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.